நண்பர்களே, சென்னை சூப்பர் கிங்ஸ் மற்றும் மும்பை இந்தியன்ஸ் இந்த ரெண்டு அணி போட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா தல Dhoni வந்து ஒரு சூப்பரான ஒரு சாதனை ஒன்று பண்ணியிருக்காரு. அதாவது வந்து ஐபிஎல் போட்டி மற்றும் சாம்பியன்ஸ் லீக் இது ரெண்டுலையும் சேர்த்து CSK அணிக்காக விளையாண்டு நாலாயிரம் ரன்களுக்கு மேலே தல Dhoni வந்து குவிச்சிருக்காரு. இந்த லிஸ்ட்டில் வந்து முதலிடத்துல வந்து சின்ன தல ரெய்னா இருக்காரு. CSK அணிக்காக விளையாண்டு சாம்பியன்ஸ் டிராஃபி ஐபிஎல் ரெண்டையும் சேர்த்து ஐயாயிரத்தி எண்பத்தி ஏழு ரன்கள் அடிச்சிருக்காரு. Dhoni பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த இடத்துல இருக்காரு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த போட்டியில் வந்து Bravo வந்து ஒட்டுமொத்தமாக ஐபிஎல் போட்டியில் வந்து நூறு விக்கெட்டை வந்து கைப்பற்றி சூப்பரான ஒரு சாதனையும் வந்து செஞ்சிருக்காரு. இந்த போட்டியில் வந்து Bravo வுக்கு வந்து ஏற்ற மாதிரி இந்த போட்டி அமையலை அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அதே சமயம் வந்து காயத்தினால Bravo வந்து அவதிப்பட்டிருக்காரு. ஏன் அப்படின்னா பந்து வீச்சில் பார்த்தீங்க அப்படின்னா நாலு ஓவர் வீசி ஒரே ஒரு விக்கெட்டை மட்டும் கைப்பற்றி நாற்பத்தி ஒன்பது ரன்களை வந்து Bravo வந்து விட்டு கொடுத்திருப்பாரு. அதுலேயும் வந்து கடைசி ஓவர் Bravo ஓவரில் பார்த்தீங்க அப்படின்னா ஹர்திக் பாண்டியா வந்து அடி பின்னி எடுத்திருப்பாரு. அதேமாதிரி பேட்டிங் அப்படின்னு வரும்போதும் Bravo வந்து பெரிய அளவில் வந்து சோபிக்கல. ஒன்பது பால் பிடிச்சி எட்டு ரன்கள் மட்டும்தான் அடித்து Bravo வந்து கடைசி கட்டத்தில் வந்து கைவிட்டிருப்பாரு. அதோட மட்டும் இல்லாமல் Bravo வுக்கு வந்து காயம் வேற ஏற்பட்டிருக்கு. இதை பற்றி போட்டி முடிஞ்ச பிறகு தல Dhoni என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பந்து வீச்சு வந்து எங்களுக்கு ஏற்ற மாதிரி அமையல, அதுலேயும் வந்து டெத் ஓவர்ஸ் வந்து எங்களுக்கு Bravo தவிர வேற ஆள் வந்து இல்லை. நிகிடி இருந்திருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து பக்கபலமாக இருந்திருக்கும். ஆனால் நிகிடி வந்து ஸ்குவாடை விட்டு வெளியில் போயிட்டார் இந்த ஐபிஎல் தொடரில். ஸோ வந்து Bravo தான் நாங்கள் பயன்படுத்திட்டு இருக்கோம். Bravo வந்து காயம் காரணமாக வந்து அவதிப்பட்டார், அதனால அவரால் வந்து சிறப்பாக வீச முடியல அப்படின்னு Dhoni சொல்லியிருக்காரு. அதோட மட்டும் இல்லாமல் Bravo வுக்கு வந்து காயம் அதிகமாக இருக்க காரணத்தினால கண்டிப்பாக அடுத்த போட்டியில் வந்து Bravo வந்து இடம்பெற மாட்டார் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதே சமயம் வந்து காயத்தோட தன்மையை பொறுத்து அடுத்த அதற்கு அடுத்த போட்டியில் விளையாடுவாரா இல்லை இந்த தொடரை விட்டு வெளியில் போறாரா அப்படிங்கிற விஷயங்கள்லாம் வந்து கூடிய விரைவில் வந்து தெரிவிக்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இப்போதைக்கு வந்து Bravo தான் வந்து CSK அணியில் பந்து வீச்சில் கை கொடுத்துட்டு இருக்காரு. அவரும் வந்து காயத்தினால வெளியில் போயிட்டார் அப்படின்னா கண்டிப்பாக CSK அணிக்கு வந்து மிகப்பெரிய பின்னடைவை இது வந்து ஏற்படுத்தும். இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.